singer Sathyan Mahalingam.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன.
நம்ம தமிழ் சினிமாவுக்காக கிட்டத்தட்ட 200 பாடல்களை பாடி கொடுத்திருக்காரு. அதுல நம்ம ரிப்பீட் மூட்ல கேட்டு வைப் பண்ண சாங்ஸ் நிறையவே இருக்கு. இருந்தும் இந்த சிங்கரை நம்ம தமிழ் சினிமா பயன்படுத்தாம விட்டதை நினைச்சா ரொம்பவே வருத்தமா தான் இருக்கு. இந்த வீடியோல singer sathyan பாடி கொடுத்து நம்மளை வைப் பண்ண வச்ச தரமான ஒரு 5 சாங்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த லிஸ்ட்ல அஞ்சாவதா பார்க்க போறது மாற்றான் படத்துல வந்த இந்த ஒரு எனர்ஜெட்டிக்கான சாங்கை பாடியிருக்காரு. நாலாவதா பார்க்க போறது பாண்டி படத்துல வந்த இந்த ஒரு தரமான சாங்கை பாடியிருக்காரு.
மாசி மாசம் அள்ளான பொண்ணு அம்மா எனக்குத்தான்.
மூணாவதா அவன் இவன் படத்துல வந்த இந்த ஒரு அமேசிங்கான சாங்கை பாடியிருக்காரு.
அடிக்காமக்கார கிளிய முட்டை கண்ணு மொழிய என்ன திருடி போ.
ரெண்டாவதா கழுகு படத்துல வந்து பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டான இந்த ஒரு சாங்கையும் பாடியிருக்காரு.
இன்னைக்கு காதல் எல்லாம் ரொம்ப ரொம்ப மாறிடுச்சு. கண்ணை பாக்குது கைய.
ஃபைனலா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்துல sathyan அவர்கள் ஃபர்ஸ்டா பாடி கொடுத்த இந்த ஒரு வேற லெவலான சாங்.
கலக்க போவது யாரு? நிலைக்க போவது யாரு?